மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, இந்த செல்ஃபோன் என்ன ஸ்லிம்னஸோ அதை விட சின்னதாக தான் ஸ்லிம் இந்த டிவி இருக்கும்.
அவ்வளோதான், இதுதான் ஸ்லிம்மு.
ஆமாங்க. ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் 4K 2160 play ஆகிறது.
ம் ம் ம்
இது வந்து பிளாக் டைமண்ட் டைப். ஹரி, இது புரியலடா எனக்கு, புதுசாக சொல்கிற பிளாக் டைமண்ட் டைப் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பக்கத்துலேயே போயிட்டு ஒரு 40 இன்ச் வாங்கக்கூடிய ரேட்டுக்கு நான் 55 இன்ச்சே கொடுக்குறேன். இது வந்து பிளாக் டைமண்ட் டைப். இப்போ பாருங்க, இந்த ஷேடு தெரியும் பாருங்க, இது கிரே கலர், இது பிளாக் கலர். தெரியுதுங்களா உங்களுக்கு? டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா?
ம் ம்
எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரில, பட் இது பிளாக்கு, இது கிரே.
ஓகே.
டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும் வந்துட்டு. அதுதான் பிளாக் டைமண்ட். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்துட்டு ஒரு LED 4K plus OLED frameless type அது நிறையா கொடுத்தோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ விலாக்ஸில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்க ஒரு விஷயம் என்னென்னா பிளாக் டைமண்ட் டைப்.
ம் ம் ஓகே, புதுசாக லான்ச் ஆகுது நம்ம சேனலில்.
ஆமாம், 999 ரூபா.
ஓகே ஓகே. 1999 நம்ம டிவி இருக்குது. அது இல்லாமல் கேஷ் ஆன் டெலிவரி, வீட்டுக்கு வந்து மாட்டி கொடுத்து சொன்னதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் காசு கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா எந்த காசும் தேவையில்லை.
பிள்ளையோட போட்டிருக்கிற அந்த கெவுனும் எதுவுமே மிங்கிள், ஒரு கலருக்கு ஒரு கலர் கண்டிப்பாக மிங்கிள் ஆகாது.
ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது PREEZA நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ரீஸான்றது அதாவது கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, கஸ்டமர் சர்வீஸ் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க, பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய எதிர்பார்த்துருப்போம். அது இல்லாமல் பொங்கல் தீபாவளி முடிஞ்சப்போ மறுபடியும் என்ன PREEZA அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுங்க, நீங்கள் சொல்லணும்.
இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்துட்டு ஒரு LED 4K plus OLED frameless type அது நிறையா கொடுத்தோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எம்ஏ விலாக்ஸில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்க ஒரு விஷயம் என்னென்னா பிளாக் டைமண்ட் டைப்.
ம் ம் ஓகே, புதுசாக லான்ச் ஆகுது நம்ம சேனலில்.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவியே வாங்குறீங்க அப்படின்னா கிரே ஷேட் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ஆமாம்.
பட் நம்ம டிவியில் பிளாக் கலர் ஷேடு பிளாக் கலராக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும், பிளாக் டைமண்ட் அது வந்துட்டு உங்களுக்கு.
ஓகே, கிரே ஷேட் அப்படின்னா அதாவது ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இல்லை ரன் பண்ணிட்டு போது மேலே அந்த சினிமாட்டிக்கில் பிளாக் வரும் பார்த்தீங்களா, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கிரே ஷேடாக இருக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பிளாக் வரும்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஸோ அது எதனால்?
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம 4K கொடுக்குறோம்.
ம்
பேனல்ஸ் ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம IPS display அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
இது only for only 43 inches, 55 inches and 65 inches மட்டும்தான் வரும்.
okay. பெரிய டிவிகளுக்கு மட்டும்தான்.
32 இன்ச்சஸ் 40 இன்ச்சஸ் அந்த மாதிரி வராது.
ம் ம் ஓகே ஓகே.
இன்றைக்கி வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்டுக்குங்கிறதுக்கு தான் நம்ம டிவி வாங்குகிறோம், அதுவுமே நல்லா வாங்கணும், நல்லதாக இருக்கணும்.
ம் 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 ம்
அதனால் வந்துட்டு நம்ம உங்களுக்கு நம்ம காமிச்சிடலாம் லைனாக வந்துட்டு.
ஓகே, என்ன டிவி என்ன இதுன்றது.
ஆமாம்,
ஸோ ப்ரைஸிங் அப்படி தான் ஆரம்பத்தில் நான் சொல்லிடுறேன், புதுசாக வந்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்மகிட்ட ப்ரைஸிங் என்ன ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகுதுங்க?
கண்டிப்பாக. 43 இன்ச்சஸ் நீங்கள் டேப் வச்சு அளந்து பார்த்தாலும், அளந்து பார்த்து தான் நீங்கள் வாங்கணும்.
ம்
அளந்து பார்த்தாலும் அது 43 இன்ச் இருக்கும், 15,000 ரூபா.
அளந்து பார்க்குறது எப்படின்னா இப்படி இப்படி தான் அளந்து பார்க்கணும், இப்போ இப்படி அளக்கிறது கிடையாது.
கண்டிப்பாக.
அது எல்லாருக்கும் நார்மலாக தெரிஞ்சுக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம கேஷ் ஆன் டெலிவரி, வீட்டுக்கு வந்து மாட்டி கொடுத்து சொன்னதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் காசு கொடுத்தா போதும், எக்ஸ்ட்ரா எந்த காசும் தேவையில்லை. எக்ஸ்ட்ரா எதுக்காக அப்படி எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்க?
அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய இடத்துல வந்துட்டு அதுதான் அவங்களுக்கு உண்டான ஒரு ப்ராஃபிட் அமௌண்ட். இன்றைக்கி வந்து சொல்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, 15 ரூபா போதுங்க, 4K டிவியே நாங்கள் 15 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பிளாக் ஷேட் அடிக்கிறது, கிரே ஷேட் அடிக்கிறது, 3D இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அந்த டிவி வந்துட்டு நீங்கள் வாங்குறது வந்துட்டு ஒரு வேடிக்கை பொருளாக தான் வாங்க போகிறீங்களோ ஒழிஞ்சு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு உண்டானது நீங்கள் வாங்க போகிறது கிடையாது.
ம் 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 டிவின்றது இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி தான் வாங்க போகிறீங்க. ஸோ ஓகே, நிறைய விஷயங்கள் நம்ம நிறைய பேசியிருப்போம். இப்போது அந்த லான்ச்சிங், புதுசாக லான்ச் பண்ணுறது என்ன பட்ஜெட்டில் இருக்குது, என்ன ரேஞ்சில் கொடுக்குறாங்க, அதில் என்ன ஸ்பெக்குன்றதை நம்ம பார்த்துலாம். பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக. இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 43 inch frameless type slim type panel அப்படிங்கக்கூடிய யூஸ் பண்ணுறது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, இந்த செல்ஃபோன் என்ன ஸ்லிம்னஸோ அதை விட சின்னதாக தான் ஸ்லிம் இந்த டிவி இருக்கும்.
அவ்வளோதான், இதுதான் ஸ்லிம்மு.
ஆமாங்க. ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் 4K 2160 play ஆகிறது.
ம் ம் ம்
இது வந்து பிளாக் டைமண்ட் டைப். ஹரி, இது புரியலடா எனக்கு, புதுசாக சொல்கிற பிளாக் டைமண்ட் டைப் அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் இந்த ஷேடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரில் இருக்கும்.
ம் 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 ம்
ஷேடு அடிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரில் வருங்க.
ம்
இப்போ இதுதான் கிரே, இது கிரே, இது பிளாக்.
ஓகே. ம் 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 அந்த கிரேவாகவே இருக்கும்.
சில டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமிக்கிறேன் கடைசியில் ஒரு டிவியில் அந்த கிரேவே இருக்கும்.
ஆமாம்.
இந்த ஷேடு இதில் வரும் உங்களுக்கு. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் காமிக்கும். இந்த அணிலுக்கு வந்துட்டு இப்போ இந்த இதெல்லாம் பாருங்களேன், முடியும் கூட உங்களுக்கு ஷார்ப்னஸாக இருக்கும் வந்துட்டு.
ஓகே. ம் ம் ம்
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலர் ப்ரெசன்டேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம டிவியில் இருக்குது வந்துட்டு எடுத்து காமிக்கிறது.
ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு கருப்பு கலராக இருக்கும், இந்த இடத்துல க்ரீன் கலராக இருக்கும், மிக்ஸ் ஆகாமல் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே
அதுதான் கலர் ப்ரெசன்டேஷன். ப்ளஸ் வந்து இதில் வந்து ப்ளூடூத் இருக்குது. நைட் நேரத்தில் நான் சிலப்போ வெப் சீரிஸ் பார்ப்பேன்டா, எனக்கு வந்து ப்ளூடூத் நான் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் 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 ம்
ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர்டு ஹெட்செட் இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்துட்டு ஒரு 20,000 ரூபா போட்டு ஒரு சோனி இது வாங்குறீங்க, வந்துட்டு ஒரு ஹோம் தேட்டர் வாங்குறீங்கனாலும் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். HDMI ARC இருக்குது.
ஓகே.
ப்ளஸ் வந்து இந்த டிவியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு apps, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குங்க.
ம் ம்
ப்ளஸ் இதில் வந்து 3D. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, 3D slow motion நான் கேள்விப்பட்டிருக்கேன், ப்ரீஸால தான் நான் கேள்விப்பட்டேன், இன்றைக்கி அது மாதிரி வாங்கியிருக்கேன் நான். புதுசாக 3Dங்கிறது என்னன்னு சொல்லி கேட்பீங்க. 3Dங்கிறது இன்றைக்கி நம்ம போயிட்டு இன்றைக்கி அவதார் மூவி பார்க்குறோம் கிளாஸ் போட்டுட்டு. இன்றைக்கி ஒவ்வொரு படமுமே இன்றைக்கி 3Dயில் வருது. இதை கொண்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறத விட உங்கள் குழந்தைங்க வாண்டுக யாராச்சும் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொண்டு வந்து நான் காமிச்சு அவங்கள சர்டிஃபிகேஷன் பண்ணி ரிவ்யூ நீங்கள் அவங்ககிட்டயே கேட்கலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு உங்களை மட்டும் சர்டிஃபிகேஷன் பண்ணுறது இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற வாண்டுகளையுமே சர்டிஃபிகேஷன் பண்ணோம். அதுதான் இன்னைக்கு 3Dயோட ஒரு இது நாங்கள் பண்ணுறது வந்துட்டு.
ம் ம்
கண்டிப்பாக இன்றைக்கி டிவி பற்றி உங்களுக்கு தெரியும், 3D பற்றி குழந்தைங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன். இந்த டிவியோட பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 21,000 ரூபா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸ் நீ 15 ரூபாயில இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்களா ஹரி அப்படின்னா அது வந்து HD.
ஓகே.
அதில் வந்துட்டு ப்ளூடூத் இருக்காது, அதில் 4K இருக்காது, அதில் 3D இருக்காது, அதில் வந்துட்டு உங்களுக்கு ரெசல்யூஷன்ஸ் இம்ப்ரெஷன் கண்டிப்பாக இருக்காது வந்துட்டு. அது வந்து பெரியவங்களுக்கு பார்க்குறது.
ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு HD TV வாங்குறீங்க, இல்லை நீங்கள் போய் மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு பிராண்ட் இல்லாத டிவி வாங்க போகிறீங்கன்னா அந்த டிவி 18,000 ரூபாய் ஏமாற்றுவாங்க. பட் அது கிடையாது, அது வெறும் 15,000 ரூபாய் நம்மகிட்டே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும்னா அது வாங்கலாம். இல்லை எனக்கு நான் உங்களுக்கு பிளாக் டைமண்ட் டைப்பு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு வந்து. அதே மாதிரி இந்த செல்ஃபோன்லேருந்து பேசினாவே உங்களுக்கு ரன் ஆகும். 3D slow motion video
okay.
நம்ம சொன்னோம்னா இதில் அப்படியே உங்களுக்கு நீங்கள் டைப் பண்ணணும் கூட தேவையே கிடையாதுங்க. இங்கே பார்த்துங்க, இளையராஜா ஹிட்ஸ்.
ம் ரைட்.
இந்த டிவி வந்துட்டு நீங்கள் வாங்குறது அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல் தான் உங்களுக்கு பொறுத்த அளவுக்கு. ஏன்னா இதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஸே வந்திருக்காங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இதில் ஷேர் பண்ணணுங்கிறதுல தேவையில்லை. நீங்கள் சோஃபாவில் உட்காந்தபடியே இப்படி ஷேர் பண்ணிங்கன்னா டிவிக்கு போயிடும் ஃபோட்டோஸ்.
ம் ம் ம்
இன்றைக்கி நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறீங்க, அந்த ஃபங்க்ஷனில் இருக்கிற ஃபோட்டோஸை வந்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் இங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு காட்டு காட்டுங்க, அதில் ஒரு நீட்டாக உங்களுக்கு பிக்சர் தெரியும்.
ஓகே.
அதுதான் பிளாக் டைமண்ட் டைப். வெறும் 21,000 ரூபா வந்துட்டு.
இப்போ இந்த டிவி சார் எவ்வளோ இன்ச்சுங்க?
ஆமாம், அதே மாதிரி கேஷ் ஆன் 43 இன்ச்சுங்க.
43 inch. Right.
அதே மாதிரி சவுண்ட் கிளாரிட்டி நிறைய பேர் கேட்டிங்க, சவுண்ட் கிளாரிட்டி பெட்டராக இருக்குது வந்துட்டு. அதையும் நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்துட்டு LED டிவினாவே உங்களுக்கு ஸ்லிம் டைப்.
ம் ம்
இந்த செல்ஃபோனுக்குள்ளார என்ன ஸ்பீக்கர் நம்மளால் கொடுக்க முடியும், பட் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கோம்.
ம்
நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துங்க. நான் சொன்ன எல்லா ஐட்டம்ஸுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுங்க வந்துட்டு.
ஓகே
அப்படி இதில் நான் 3D காமிக்கல அப்படின்னா நீங்கள் பணம் கொடுக்காதீங்க, நாங்கள் டிவி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்துடுறோம். உங்களுக்கு மாட்டி கொடுக்குற வரைக்குமே அது எங்களோட பொறுப்பு, நாங்கள் காசு வாங்க மாட்டோம், எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே
அது செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுத்தீங்கன்னா போதும். Transportation, delivery, installation, fitting, demo எல்லாமே ஃப்ரீ.
ஓகே, super.
வாங்க நம்ம அடுத்தது வந்துட்டு பெரிய டிவிக்கு போகலாம் வந்துட்டு.
எவ்வளோ இன்ச்சுங்க இது?
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 65 இன்ச்சுங்க. இதில் புது ஆப்ஷன்ஸ் இதில் வந்துட்டு ஹரி நீ சொன்ன okay, 4K okay, Bluetooth okay, 3D okay, எல்லாமே ஓகே. இந்த டிவியில் என்ன ஸ்பெஷாலிட்டி, நான் வாங்க போகிறது 65 இன்ச்சு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து செல்ஃபோன் டச் ஸ்க்ரீன் மாடல்.
ம்
இப்போது இந்த இடத்துல இருக்கிற ஸ்க்ரீனு மினிமைஸ் ஆயிடுச்சு இந்த இடத்துக்குங்க.
ஓகே.
இந்த இடத்துல வந்துட்டு இப்போ கீழே இருக்கிற பூனையோட வீடியோஸ் வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிங்கன்னா கீழே வந்துடும்.
ரைட்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா இதோட இது எல்லாமே வந்துருங்க வந்துட்டு. அங்கே என்ன இருக்கோ அது மினிமைஸ் ஆகி இங்கே வந்துருங்க,
செல்ஃபோன்லேயே வந்துடுது.
செல்ஃபோன்லேயே வந்துருங்க வந்துட்டு. ப்ளஸ் இதில் பேக் வரணும்னா இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா போதும். ப்ளஸ் இது இல்லை எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு கீபோர்டாக நான் செல்ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கேயும் கொடுத்துருப்பாங்க.
ஓ,
நீங்கள் ரிமோட்டே வேண்டாம். இன்றைக்கி வந்துட்டு இதுதான் ரிமோட்டு, இது வேண்டாங்க, இதுவும் வேண்டாங்க, ரெண்டையுமே தூக்கி போட்டுட்டு செல்ஃபோன்லேருந்தே கனெக்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த வாண்டுங்கிட்டேருந்து இந்த ரிமோட்டெல்லாம் காப்பாற்றுறது பெரிய விஷயமா இருக்குது.
ஓகே.
இதுக்கு தான் இந்த சிஸ்டம் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் ஆகும். செல்ஃபோனில் எடுத்து மேர்ஜ் பண்ணிக்கலாம். செல்ஃபோனையும் நீங்கள் வந்துட்டு டச் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிக்கலாம் வந்துட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மினிமைஸ் பண்ணி டச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் செட்டிங்ஸ்க்கு போனால் இந்த இடத்துல செட்டிங்ஸ் டச் பண்ணிங்கன்னா போதும், செட்டிங்ஸ் வந்துடும். இன்னொரு டச் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளாரே போயிடும்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெட்ஒர்க்குள்ளார போனால் இன்னொரு டச் பண்ணிங்கன்னா போயிடுது வந்துட்டு உங்களுக்கு.
Okay okay.
அதே மாதிரி தான் வந்துட்டு இதில் உங்களுக்கு மவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் வந்துட்டு. இப்போ இது இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு மவுஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் மவுஸ் மேலே வந்துருச்சு பாருங்கள், வந்துட்டு போய்க்கலாம்.
ஓ.
அது இல்லாமல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு ஆப்ஸ் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் இருக்கிற ஆப்ஸ் எல்லாமே மினிமைஸ் பண்ணி இங்கேயே வந்துடுதுங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் யூடியூப்குள்ளார போகணுன்னா இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா யூடியூப்குள்ளார போயிடும் உங்களுக்கு.
ம் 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 ம்
இதில் இல்லாத ஆப்ஷன்ஸ் கிடையவே கிடையாது. ப்ளஸ் வந்துட்டு இது பிளாக் டைமண்ட் டைப்புன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசினாலும் டிவி ரன் ஆகும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, வீடியோஸ் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு பிளாக் எவ்வளோ தூரம் உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்கள் வந்துட்டு.
ம்.
இப்போ இந்த இடத்துல பிளாக் சரி, ஷார்ப்னஸ், இதுதான் கிரே.
அதான் அந்த ஷார்ப்பு.
இந்த கிரேக்கும் பிளாக்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது பாருங்கள் வந்துட்டு.
ஏ, தெரியுது தெரியுது தெரியுது. ம்
ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாமே பிளாக். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த பிளாக் பாலிஷ் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அதான் வந்துட்டு இது ஒரு டிவியில் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் தான் தெரியும் உங்களுக்கு.
ம்
இன்றைக்கி நான் போட்டிருக்கிற டிஷர்ட்டும் கூட இந்த டிவியில் நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்போ கிரே கலரில் தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு இதில் எவ்வளோ அக்யூரேட்டான பிளாக் தெரியுது பாருங்கள்.
ம் ம் ம்.
பபுள்ஸ் எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு பாருங்கள்.
ஓகே.
இதுதான் வந்து கலர் இம்ப்ரெஷன். ஒன்றுக்கு ஒன்று மிங்கிள் ஆகவே கூடாது. ஒரு டிவியில் வந்துட்டு நீங்கள் பார்த்து வாங்கணும். நீங்கள் நம்ம டிவி வாங்கணும்னு கூட தேவையில்லை. ஒரு பிராண்ட் டிவி வாங்குறப்பவோ இல்லாட்டி நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு கம்பெனி டிவி வாங்குறப்பவோ வந்துட்டு இந்த ஷேட் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி வாங்கணும். அப்போ தான் நீங்கள் டிவி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் பார்க்குற ஹீரோயினியும் கூட வந்துட்டு ஹீரோயினி அம்மா மாதிரி தெரிவாங்க வந்துட்டு.
ஓகே. ம் ம்.
அதனால் வந்து நீங்கள் பார்க்குறப்ப நல்லா தான் பார்த்து வாங்க. இந்த டிவியில் வந்துட்டு உங்களுக்கு 2 GB RAM வந்துடும், 8 GB internal storage வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு DDR3 processor இருக்குது. ப்ளஸ் இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரிஜினல் 4K 2160 HDR plus வந்து ARC plus இதில் ஸ்லிம்னஸே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பென் யூஸ் பண்ணுற பார்த்தீங்களா அந்த ஸ்லிம்னஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வேணால் வாங்கலாம்.
ஓகே.
இங்கே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள்,
இவ்வளோதான்.
பாருங்கள், இவ்வளோ தான் ஸ்லிம்னஸ்.
ம்.
இதுதான் பேனல்.
ரைட்.
நம்ம பாடியும் காட்டி பேனலோட ஸ்லிம்னஸ் இவ்வளோ தான் வந்துட்டோம்.
சூப்பர்.
ப்ளஸ் இந்த டிவியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் 28 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்.
போதுமானது தான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு. இன்றைக்கி நிறைய இடத்துல சொல்லுவாங்க 48 30 வாட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு. 30 வாட்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா இந்த டிவிக்கு லைஃப் ரொம்ப நாள் வராது. ஏன்னா இந்த டிஸ்பிளே எங்கே உட்காந்துருக்கு, ஸ்பீக்கர் மேலே தான் உட்காந்துருக்கு.
ஓகே.
கர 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 கரங்கிறப்போ உங்களுக்கு 3 வருஷத்தில் டிவி கண்டிப்பாக போயிடும் வந்துட்டு.
ம். கண்டிப்பாக. ம்.
ப்ளஸ் இதில் YouTube, Netflix, Amazon Prime, Hotstar ப்ளூடூத் எல்லாமே இருக்குது. ஹரி, இதில் வந்துட்டு வேறு ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் இருக்கான்னா நான் டச் ஸ்க்ரீன் இருக்குது, அதை காமிச்சிட்டேன்.
ஓகே.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3D இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய டிவி இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய டிவி. இந்த டிவி வந்து நம்ம வீட்டில் போட்டு உட்காந்து பார்க்குறப்போ நம்ம தேட்டர் எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ஆமாங்க, அந்தளவுக்கு ஷார்ப்னஸ் இருக்கு இல்லையா?
இன்றைக்கி வந்து இந்த டிவியோட மதிப்பு வெறும் 47,000 ரூபா.
ம் ம் ம்.
இந்த 65 இன்ச்சு இங்கே பாருங்கள், ஒயிட் கலருக்கும் இந்த ரெட் கலருக்கும் ஏதாச்சும் ஒரு மிங்கிள் இருக்குங்களா?
இல்லை.
ஒயிட் ஒயிட்டாக இருக்கும், ரெட் ஒயிட் ரெட்டாக இருக்கும். இது நிறைய பேர் கேட்பாங்க, எல்லாமே அப்படி தான் இருக்கணும். தப்பு. இந்த ரெட்டு இதில் ஷேட் அடிக்கிறப்போ ரெட் கலர் ஷேடாக தெரியும். சிலப்போ வந்துட்டு பனியே வந்து ரெட் கலர் பனியாக தெரியும். அந்த மாதிரி இருந்தால் அது பேர் கலர் இம்ப்ரெஷன் கிடையாது.
ம்.
உங்களுக்கு நான் வீட்டில் வந்து கூட இந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பேமெண்ட் கொடுங்க வந்துட்டு. இது 49,000 ரூபாய்க்கு மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க.
ஓகே.
Slim type panel, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar வந்துடும். ப்ளஸ் 2 HDMI வந்துடும், ப்ளஸ் 2 USB வந்துடும். ஹெட்செட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒயர்டு ஹெட்செட்டு. சப்போஸ் இல்லை அப்படின்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி ப்ளூடூத் ஹெட்செட் வச்சுக்கலாம். ப்ளஸ் 3D இருக்குது, ஸ்லிம் டைப் பேனல். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு செல்ஃபோன் டச் ஸ்க்ரீன் மாடல் காமிச்சு வந்துட்டு உங்களுக்கு இதெல்லாமே வீட்டுக்கு கொண்டு வந்து ஒன்ஸ் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன். எனக்கு இந்த ரிமோட்டே வேண்டாங்க. நான் சொல்கிறது இந்த 55 இன்ச்சு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நான் முன்னாடியே ரேட் சொல்லிடுறேன் பாருங்களேன்.
ம்.
39,000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி போய் ஒரு பெரிய கம்பெனிலேயோ ஒரு நிறுவனத்துலேயோ போயிட்டு ஒரு 40 இன்ச் வாங்கக்கூடிய ரேட்டுக்கு நான் 55 இன்ச்சே கொடுக்குறேன். இது வந்து பிளாக் டைமண்ட் டைப். இப்போ பாருங்கள், இந்த ஷேடு தெரியும் பாருங்கள். இது கிரே கலர், இது பிளாக் கலர். தெரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்.
டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரில. பட் இது பிளாக்கு, இது கிரே.
ஓகே.
டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும் வந்துட்டு. அதுதான் பிளாக் டைமண்ட். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வீடியோவில் 2160 60 பிட் ஸ்பீடோடு வந்துடும் உங்களுக்கு வந்துட்டு. கிளாரிட்டி வந்து பார்த்துக்குங்க, எவ்வளோ கிளாரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு இவர் போட்டிருக்கான அந்த ரெட் கலர் ஷர்ட்டுக்கும் வேறு ஏதாச்சும் ஒரு இதில் மிங்கிள் ஆகுதுங்களா கலரு? கண்டிப்பாக ஆகவே ஆகாது.
இல்லை இல்லை. ஆ.
இந்த கலரு பிளாக் கலர் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போது இந்த டிவியில் பிளாக் அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு வந்து இதே பிளாக் கலர் அக்யூரேட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் கொடுங்க.
ம் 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 ம்.
ஃபுல்லாக ஷேட் அடிக்குது சார், கிரே ஃபுல்லாக அடிக்குது சார் அப்படின்னா நீங்கள் பணமே கொடுக்காதீங்க. நான் அந்த டிவி ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் நான். ஆச்சு இல்லைங்களா? இன்றைக்கி வந்துட்டு இந்த டிவியுமே உங்களுக்கு ஸ்லிம் டைப் பேனல். இந்த ஸ்லிம்னஸ் எவ்வளோ இருக்குதோ அந்த ஸ்லிம்னஸ் தான் இந்த டிவிக்கு வருங்க.
ஓகே.
இந்த டிவிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் வந்துடுது. இதில் YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிளாரிட்டி சவுண்டோடது நல்லாயிருக்கும்.
ம்
இதுலேயே 2 HDMI கொடுத்துட்றாங்க, ப்ளஸ் 2 USB கொடுத்துட்றாங்க, ப்ளஸ் ஹெட்செட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நைட் நேரத்தில் வெப் சீரிஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ளூடூத்தும் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டிவி 55 இன்ச்சே வாங்கிக்கலாம். இதுக்கு நாங்கள் 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ம் ம் ம்.
ப்ளஸ் இந்த டிவி வந்துட்டு 3D. நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற வாண்டுகளுக்கு கொண்டாந்து அந்த கிளாஸ் போட்டு எப்படி தெரியுதுன்னு நீங்களே கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் பேமெண்ட் கொடுங்க வந்து.
ஓகே. அதாவது ரியல் 3D.
ஆமாம், அது வந்து ரியல் 3D. வாங்க நம்ம 50 இன்ச் பார்க்கலாம் வந்துட்டு.
ஓகே.
இது வந்து நான் முன்னாடியே நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு இதில் Black colour அப்படிங்கிறது ரேராக தான் பார்க்க முடியும்.
ம்.
இப்போ இந்த ஆடெல்லாம் பாருங்களேன் வந்துட்டு கிரே கலரில் இந்த மூஞ்சி, இந்த மூக்கெல்லாம் பாருங்களேன் வந்துட்டு.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம்
ஏன்னா இது அவ்வளோதான் அதோட கலர்ஸ் வந்துட்டு. இன்றைக்கி வந்துட்டு இந்த டிவி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு school usage, hospital usage, plus நான் வந்து பார்த்திங்கன்னா 43 இன்ச்சஸ் வந்து நான் 18,000 ரூபா கொடுத்து வாங்கணும். நான் கூட ஒரு 7,000 ரூபா கொடுத்தா பெரிய டிவியும் வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த டிவியுமே பார்த்திங்கன்னா ஸ்லிம் டைப் பேனல் தான். பட் இது வந்துட்டு நான் சொன்ன மாதிரி எங்கேருந்து படுத்துட்டு பார்த்தாலும் ஒரே மாதிரி கிளாரிட்டி தெரியுமா ஹரின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது படுத்துட்டு பார்க்குற பட்சத்தில் வந்துட்டு இது ஒரு மாதிரி ஷேர் அடிக்கும். நெகட்டிவ் பிக்சர்ஸ் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இது வந்து பார்த்திங்கனாலும் உங்களுக்கு ஜெல் டைப் பேனல் வந்துட்டு அதனால உங்களுக்கு அந்த ஷேட்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இதோட கிளாரிட்டி ரெசல்யூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 4K காமிச்சிடுறாங்க. ப்ளஸ் வந்துட்டு இதில் வந்துட்டு வெறும் 4 லட்சம் கலர் சப்போர்ட் மட்டும் தான்.
ம்.
மற்ற டிவி எல்லாமே உங்களுக்கு 16 லட்சம் கலர் சப்போர்ட்மெண்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எவ்வளோ இங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு Black கலரும் அந்த பிள்ளையோட போட்டிருக்கிற அந்த கெவுனும் எதுவுமே மிங்கிள், ஒரு கலருக்கு ஒரு கலர் கண்டிப்பாக மிங்கிள் ஆகாது.
ம்.
இந்த டிவியில் அப்படி கிடையாது. இந்த ஷேட் பாருங்கள், இதோட இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா இதோட மிங்கிள் ஆகும். அந்த பையனோட லிப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆன மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறது இந்த டிவி வேணும்னா வாங்கிக்கிங்க, வெறும் 25,000 ரூபா தான் வந்துட்டு. அதில் யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் எல்லாமே இருக்குது. பட் என்னோட சஜஷன் சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, சரிப்பா நீ இவ்வளோ தூரம் பேசுன, நீ ஏன் சொல்லிடு நம்ம வீட்டுக்கு ஒரு என்ன டிவி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 43 இன்ச்சஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா வருது.
நல்லாயிருக்கும். ம்.
இன்றைக்கி 32 இன்ச்சு 40 இன்ச்சு வாங்கலாம் அப்படிங்கிறவங்க 43 போயிருங்க. அதில் எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது.
ஓகே.
நீங்கள் இன்றைக்கி ஓடிடி புது படம் வந்திருக்கு தீபாவளிக்கு, தாராளமாக பாருங்கள். பொங்கலுக்கு வந்திருக்கு, தாராளமாக பாருங்கள்.
ம்.
அதெல்லாம் அந்த டிவியில் பார்க்கலாம். வெறும் 18,000 ரூபா. இல்லை ஹரி நான் அதுக்கு மேலே பெருசாக எடுத்துக்கலாம், 55 இன்ச் எடுத்துக்கங்க, வெறும் 34,000 ரூபா தான் வந்துட்டு.
ரைட்.
இந்த டிவி உங்களுக்கு அது பட்ஜெட்டபுளாக இருக்கும், உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி யூசேஜராக இருக்கும்.
ம் ம் ம்.
ப்ளஸ் இதுலேயே உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடுது. இது எடுங்க. இல்லை ஹரி நான் வந்துட்டு டிவி சரி வீடு இப்போ தான் கட்டியிருக்கேன், வீட்டுக்கு பெரிய டிவி வாங்கணும், என்னோட ரொம்ப நாள் கனவு அப்படிங்கிறப்போ 65 இன்ச் எடுங்க. இன்றைக்கி வந்துட்டு அதுக்கு 2 3D class கொடுக்குறோம்.
ஓகே.
ப்ளஸ் இதுக்கு வாய்ஸ் ரிமோட் கொடுக்குறோம். ப்ளஸ் இதுக்கு வந்து நார்மல் ரிமோட் கொடுக்குறோம்.
ம்
ப்ளஸ் அது கூட நம்ம செல்ஃபோன் மேஜ் கொடுத்துட்றோம். செல்ஃபோனையுமே வாய்ஸ் அசிஸ்டண்ட்டாக கனெக்ட் பண்ணி கொடுத்தோம். நான் மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துங்க, 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், 1 இயர் மெயின் வாரண்டி கொடுக்குறோம், 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பேமெண்ட் வாங்குறோம். நான் உங்களுக்கு என்னென்னமெல்லாம் சொல்லியிருக்கணும் இதெல்லாமே ஒரு சின்ன ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சு வரவங்க கிட்ட போட்டு காமிச்சு இந்த டிவியில் அவர் சொன்னார் இந்த ஆப்ஷன்ஸ் நீ கொண்டு வரல அப்படின்னு சொன்னால் நான் அந்த டிவி நான் ரிட்டன் எடுத்துக்கிறேன். நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறது ஒரே விஷயம் தான் வந்துட்டு, நீங்கள் பணம் நிறைய பேர்த்துக்கு போட்டு ஏமாந்துடாதீங்க. நாங்கள் அட்வான்ஸ் வாங்குறது கிடையாது.
ம்
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமற்ற ஒரு பொருளை வந்துட்டு இன்றைக்கி நல்லாயிருக்கும், நீங்கள் 2000 அட்வான்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது நீங்கள் சர்டிஃபிகேஷன் இல்லாமல் வாங்குறதுக்கு நம்மளே மாதிரி வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு டெமோ காமிச்சு சர்டிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்கிறவங்கள நீங்கள் தைரியமாக நம்பி போடுங்க வந்துட்டு, சரி நம்பி புக் பண்ணுங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. நாங்கள் கொடுக்குற அந்த பில்லும் நாங்கள் கொடுக்குற அந்த பாக்ஸும் தயவு செஞ்சு வந்துட்டு கிழிச்சு போட்டுறாதீங்க, தூக்கி போட்டுறாதீங்க. அதேமாதிரி டிவி வந்துட்டு உடச்சிடாதீங்க வந்துட்டு. இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஹரி வந்துட்டு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி டிவி வந்துட்டு போர்டே போயிடுச்சுனாலும் நான் கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பேன்.
ம் ம் ம்.
இன்றைக்கி இந்த டிவியில் இந்த போர்டு வந்துட்டுங்க ஃபுல் ஷார்ட் சர்க்யூட், HDMIல இடி உளுந்து இங்கே பாருங்கள், இதுதான் HDMI, இதிலிருந்து ஒயர் அப்படியே ஃபுல்லாக ஷார்ட் சர்க்யூட்டாக இங்கே வந்துருச்சு.
ம் ஓகே
ஆனால் இந்த கஸ்டமருக்கு நாங்கள் இடி உளுந்துருச்சு, எனக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வராது சொல்லவே இல்லை. நாங்கள் வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கிறத வந்து டிவி உடஞ்சா மட்டும்தான் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. அதே மாதிரி செகண்ட் இயர் தேர்ட் இயர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாரண்டி இன்றைக்கி நாங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். 4 வருஷம் வச்சுருக்கோம். ப்ளஸ் நம்மளோடது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு மிஸ்ட்ரியில் வந்துட்டு நம்மளோடது ரெஜிஸ்டர்ட் பண்ணியிருக்கோம் வந்துட்டு. ப்ளஸ் ISO தரச்சான்று பெற்ற ஒரு நிறுவனம் வந்துட்டு, ப்ளஸ் க்ரீன் லைசன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது வந்துட்டு.
ஓகே.
நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் கேட்டாலும் ஹரிகிட்ட கண்டிப்பாக வச்சுருப்பாங்க வந்துட்டு. ஹரி மூலிமா உங்களுக்கு நல்ல டிவி கண்டிப்பாக நம்ம வீட்டில் மாட்ட போகிறோம்.
ஃபைனலாக நான் திரும்ப திரும்ப சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு டிவி நம்ம சேனல்லே கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் வந்துருக்குங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு சேனலில் PREEZA போட்டது உங்களோடதுல தான்.
அதான் எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு 4 வருஷம்
4 வருஷம் இருக்கும். அப்போ இருந்து ப்ராப்பராக பண்ணிருக்காங்க. நான் சொல்லணுன்றதுக்கு வேறு வார்த்தைகளே இல்லை. ஓகேங்களா? So cash on delivery, cash on delivery, cash on delivery. நீங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நான் பார்த்தப்பா இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க டிவி அப்படி ரிட்டர்ன் எடுத்து போயிடுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு போக விட மாட்டாங்க.
கண்டிப்பாக.
சொல்கிறது மட்டும்தான் இருக்கும் இவங்களோட இதில். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் வரணும்னா எங்கே வருது?
நேரில் வந்துட்டு திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, ப்ளஸ் வேலூர், பெங்களூர் இங்கே எல்லாமே இருக்குது வந்துட்டு.
ஓகே ஓகே.
நம்மளோட மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஷோரூமில் விட நாங்கள் வந்து டேரெக்டாக கம்பெனியில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது ரொம்ப ஏன்னா மக்கள்கிட்ட சீக்கிரமாக போய் சேர்ந்துருது.
ம் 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 ம்
ப்ளஸ் வந்து நம்ம சொன்ன ஸ்பெக்கோட போயிடுது. ப்ளஸ் நாங்கள் கேட்ட அமௌண்ட்டோட போயிடுது.
ஓகே. வீட்டில் உட்காந்தே நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி எல்லாமே சாப்பாடு புக்கிங் அதில் தானே பிரதர் பண்ணுறோம்.
எல்லாமே வீட்டிலேருந்து தான் வருது. சூப்பர், எந்த வேலையும் இல்லை.
அதுவும் இல்லாமல் நம்ம கொண்டு வந்து, ஏன்னா நீங்கள் ஷோரூமுக்கு போனீங்கனாலும் நீங்கள் இது இருக்கான்னு தான் செக் பண்ணி வாங்க போகிறீங்க. நான் கொண்டு வந்து கொடுக்குறதுலேயே நான் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுக்க போகிறீங்க. பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையவே கிடையாது.
ஓகே. ஆனால் இன்னொரு விஷயம் நாங்கள் கேட்போமே, ஏன்னா நிறைய கேட்டிருக்கோம் வீடியோவில்.
ம் ம்
இப்போது நீங்கள் ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்குறீங்க, பெருசு பெருசாக காட்டுறீங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்குது.
ம் ம்
பட் ஏற்கனவே வாங்கின டிவி நாங்கள் என்ன பண்ணுறது?
இப்போது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பட் வந்து நாம் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சேனலில் தீபாவளி அப்போது 43 இன்ச்சஸ் 4K type 17,000 ரூபாய்க்கு போட்டிருக்கோம்.
ம்
ஆனால் இன்றைக்கி 55 இன்ச்சு அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம்.
எப்படி?
இப்போ நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 17,000 ரூபா கொடுத்துருக்கீங்களா? இன்னும் 17,000 ரூபா கொடுத்தீங்கன்னா 34,000 ரூபா ஆச்சுங்களா?
ஆமாம்,
நான் ஒரு ரூபா கூட உங்ககிட்ட கம்மி பண்ணவே இல்லை, அப்படியே வாங்கிக்க போகிறேன் அந்த டிவி தான்.
சூப்பருங்க. இந்த ஆப்ஷன் நல்லாயிருக்கு.
17,000. ஆமாம், 43 இன்ச்சஸ் கொடுத்துட்டு 55 இன்ச் வாங்கிக்கிங்க.
இதுதான் விஷயம். ஸோ சூப்பரான பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஏதோ டவுட்ஸ் இருந்தாலுமே பிரதரோட நம்பர் கீழே இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நேரில் வரனாலுமே லொக்கேஷன் ஃபுல் அட்ரஸ் கிளியராக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? வேறு ஏதாவது சொல்லணுங்களா?
ஆமாம், அதே மாதிரி வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் தவறான ஒரு அட்வைஸ்மெண்ட் யாருமே போடாதீங்க. இன்றைக்கி நான் அந்த 1999 ம்
இல்லை, அட்வர்டைஸ்மெண்ட்றதை விட அதாவது ஒரு ப்ராடக்டோட தரம் குறைந்தால் மட்டும்தான் நம்ம ஃப்ரீ, அதை ஃப்ரீயாக கொடுத்து தள்ளணும்னு யோசிப்போம்.
ம் ம் நம்ம ஃப்ரீ கொடுக்குறதில்ல.
ஆனால் நம்ம ஃப்ரீயெல்லாம் கொடுக்குறது இல்லையே.
அந்த 1999 ரூபா அப்படிங்கிறது நம்ம மென்ஷன்டாக தான் நோட் பண்ணிக்கிங்க வந்துட்டு. நம்ம பண்ணுற ஒரு ஆத்மாத்மான ஒரு விஷயத்து மூலிமா சொல்கிறது 1999 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற டிவி வந்துட்டு 19 இன்ச்சஸ் டிவி. அதுவும் நாங்கள் 3 பேர்த்துக்கு தான் கொடுப்போம் வந்துட்டு.
ம் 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 ம்
அதுவும் வந்துட்டு அவங்க வயசானவங்க முடியாது அப்படின்னு பக்கத்து வீட்டிலேருந்து யாராச்சும் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா கொடுக்கலாம்.
நீங்கள் யாருமே வந்துட்டு அவங்க இருக்காங்கன்னு சொல்லி வாங்காதீங்க. உண்மையாகவே இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி.
ஓகே, சூப்பர்.
அதுதான் உண்மையான விஷயம்.
நிறைய விஷயங்கள் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கங்க. Thanks for வாட்சிங்.